சின்ன மோட்டூர் கிராமத்தில் நாட்டு மாடுகள் வளர்ப்பினை ஊக்குவிக்கும் வகையில் எருது விடும் விழாவிற்கான கால்கோள் நடும் விழா. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நாட்டு மாடுகள் வளர்ப்பினை ஊக்குவிக்கும் விதமாக வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி சின்ன மோட்டூர் கிராமத்தில் மாபெரும் எருதுவிடும் விழா நடத்தப்படுகிறது. இந்த விழாவில் கிருஷ்ணகிரி மாவட்டம் மட்டுமின்றி தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை மற்றும் அண்டைய மாநிலமான ஆந்திரா, கர்நாடகாவில் இருந்தும் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட எருதுகள் இவ்விழாவில் கலந்து கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விழாவிற்கான கால்கோள் நடும் விழா கிராம மக்கள் முன்னிலையில் ஊர்கவுண்டர் நாராயணன், மந்திரி கவுண்டர் கண்ணன், கோல்காரர் தருமன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இந்த கால்கோள் நடும் விழாவினை மீசை அர்ஜுனன் பூமி பூஜை செய்து தடுப்பு அரண் அமைக்கும் பணியினை துவக்கி வைத்தார். அப்பொழுது தமிழர்களின் பாரம்பரியத்தினை ஊக்குவிக்கும் விதமாக ஆண்டுதோறும் மதுரை, அலங்காநல்லூர், பீளமேடு உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் ஜல்லிக்கட்டு விழாக்கள் நடத்தப்பட்டு வருகிறது. ஆனால் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் எருதுவிடும் விழா மற்றும் மஞ்சு விரட்டு விழாக்கள் நடத்தப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக நாட்டு மாடுகள் அழிவில் இருந்து காப்பாற்றும் விதமாக நாட்டு இன மாடுகள் வளர்ப்பினை ஊக்குவிக்கும் விதமாக சின்ன மோட்டூர் கிராமத்தில் முதல் முறையாக மாபெரும் எருதுவிடும் விழா நடைபெற உள்ளது. இந்த விழாவின் வாயிலாக விவசாயிகள் நாட்டு மாடுகள் வளர்ப்பினை ஊக்குவிக்கும் விதமாக எருதுவிடும் விழா நடத்தப்படுகிறது.